சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். அதில் முதல் விஷயமே, இன்னைக்கு வந்து எடியோ தஹர்னோத்தில் ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. அந்த அறிக்கையை கேட்டாவே போதும், ரொம்பவே வியப்பா இருக்கு. எல்லாருமே ஆச்சரியப்படுற அளவுக்கு வந்து அப்படி ஒரு அறிக்கை வந்திருக்கு. அதுவும் காசால இருக்கக்கூடிய போராளிகளை பத்தி அவங்க சொல்லியிருக்காங்க. முதல் விஷயமா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அக்டோபர் ஏழு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அவங்க ஒரு தயாரிப்புல இருந்திருப்பாங்க. கண்டிப்பா வந்து சண்டையெல்லாம் போடுறோம்னா பல வருஷமா தயாரிச்சுட்டு எல்லாமே பண்ணிட்டு தான் அக்டோபர் ஏழு இறங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒன்றரை வருஷம் ஆகி அவங்க தாக்கு பிடிச்சிருக்காங்கிறது உண்மை. எந்த அளவுக்கு தயாரிப்பு செஞ்சிருந்தாங்கன்னா ஒன்றரை வருஷம் தாக்கு பிடிச்சிருப்பாங்க அப்படிங்கிறதை நாமளே புரிஞ்சுக்கலாம். அந்த ஒன்றரை வருஷத்துல கண்டிப்பா எத்தனையோ விஷயங்கள் என்ன இருக்குன்னா இஸ்ரேல் ராணுவத்தால அழிக்கப்பட்டிருக்கும். ஏன்னா வந்து தரைவெளியில உள்ள போனாங்க, அங்கேயே தான் இருந்துட்டு இருக்காங்க, வான் தாக்குதல் பண்றாங்க. அப்படிங்கும்போது நிறைய விஷயங்கள் வந்து இஸ்ரேல் ராணுவம் அங்க இருக்கக்கூடிய போராளிகளுடைய கட்டமைப்பை அழிச்சிருப்பாங்க அப்படிங்கிறது உண்மைதான். அந்த அழிக்கப்பட்ட கட்டமைப்பை இந்த இரண்டு வாரம், அதாவது போர் நிறுத்தப்பட்டு நாலுல இருந்து அஞ்சு வாரம் ஆக போகுது. ஆனா முதல் ரெண்டு வாரத்துக்குள்ளேயே, ஒன்னா முதல் வாரம் அல்லது இரண்டாவது வாரத்துக்குள்ளேயே அதை மீள கட்டமைத்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுலயும் அதுல ஒரு அஞ்சு விஷயத்த முக்கியமா சொல்றாங்க. முதல்ல இந்த போர் நிறுத்தம் வந்துச்சு, வந்து முதல் இரண்டு வாரத்துக்குள்ள இருபதனாயிரம் பேர்த்த வந்து ஆட்களை சேர்த்திருக்கிறதாக அவங்க அறிவிச்சிருக்காங்க. இருபதனாயிரம் பேர்த்த வந்து போராளிகளா சேர்த்திருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். இஸ்ரேல் ராணுவம் வாட்ஸ்அப் குரூப்ல வந்து தேடிட்டு இருக்க ஆளெல்லாம், வாங்க எங்கள்கிட்ட வந்து ராணுவத்துக்கு சேர்ந்துக்கோங்க, நாங்க உங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் எல்லாம் போட்டு கொடுக்குறோம், அதுக்கப்புறம் உங்க குடும்பத்துக்கு இப்படி பண்றோம் அப்படி பண்றோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆளே வர மாட்டேங்குது. ஆனா அங்க காசால இருக்கக்கூடிய போராளிகள் இருபதனாயிரம் பேர் இந்த மூணு வாரத்துக்கு முன்னாடி மட்டுமே சேர்ந்திருக்காங்க, அதாவது போர் நிறுத்தப்பட்டப்ப. ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு வந்து பார்க்கும்போது, இருபதனாயிரம் கிலோ எடை உள்ள வெடிக்காத வெடிகுண்டுகளை எல்லாம் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறாங்க. அதாவது இஸ்ரேல் ராணுவம் குண்டு போடுறது எல்லாமே எல்லாம் வெடிக்கல, நாலுல ரெண்டு பங்கோ இல்ல மூணுல ஒரு பங்கோ வெடிக்காம தான் விழுந்துட்டு இருக்குது. அதனால அதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அப்பப்போ போய் கலெக்ட் பண்ணிட்டு பங்கருக்குள்ள எடுத்துட்டு போய் அதை வச்சு ஆயுதம் தயாரிப்பாங்க. அந்த மாதிரி இந்த போர் நிறுத்தப்பட்டதுக்கு பிறகு இருபதுனாயிரம் கிலோகிராம் அளவுக்கு வந்து வெடிமருந்துகள் எடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இஸ்ரேல் சொல்றாங்க. அவங்களுடைய ஆய்வறிக்கை சொல்லுது. இது எடியோ தகர்னோத்தால வெளியிடப்பட்டனால இது வந்து பார்க்கும்போது ஆய்வறிக்கைங்கிறனால உண்மையான இதாக தான் இருக்கும். அப்ப இருபதனாயிரம் கிலோ எடுத்துட்டு போய் அவங்க வெடிமருந்தா தயாரிக்கிறாங்க. அது அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு போர் செய்யறதுக்கு போதுமான அளவு இருக்குங்கிறாங்க. அடுத்த ரெண்டு வருஷம்னா இப்பவே ஒன்றரை வருஷம் தான் இருக்கு போருக்கு. இதே மாதிரி நம்ம வந்து இன்னொரு மடங்கு அளவு கூட வந்து அவங்களால போர் செய்யக்கூடிய அளவுக்கு வெடிமருந்துகளை எடுத்துட்டு போயிருக்காங்கன்னா அது இல்லாம அவங்கள்ட்ட தனியா இருக்கும். அதெல்லாம் பார்க்கும்போது இன்னும் வந்து எத்தனை வருஷம் ஆனாலும் போர் செய்ய முடியுங்கிற அளவுக்கு வெடிமருந்துகள் வச்சிருக்காங்க. அப்ப ரெண்டாவது முக்கியமான விஷயங்கள் வெடிமருந்துகள் கைப்பற்றியிருக்காங்க. எடுத்துட்டு போனது மட்டும் இல்லாம மூணாவது என்ன சொல்றாங்கன்னா, அங்க வந்து பங்கர்ல இருபத்தி அஞ்சு பட்டறைகள் வச்சிருக்காங்க, ஆயுதம் தயாரிக்கக்கூடிய பட்டறைகள். அதுல நாங்க ரெண்டே ரெண்டை தான் கண்டுபிடிச்சு அழிச்சோம். ஆனா மிச்சம் இருபத்தி மூணு அதுல இருக்குதுன்னு சொல்லிட்டு நாங்க எதிர்பார்க்கிறோம். அதுக்கு மேல எச்சா இருக்கா இல்லையான்னு எங்களுக்கு தெரியாது. ஆனா அந்த இருபத்தி மூணும் ரொம்ப துரிதமா செயல்பட்டு போர் அடுத்தது ஆரம்பிக்கிறக்குள்ளேயே முழுசா ஆயுதங்களை தயாரிச்சுட்டு இருக்காங்க. தயாரி தயாரிச்சுட்டே இருப்பாங்க. ஏன்னா வந்து போர் நடக்கும் போதே அவங்க வந்து ஆயுதங்கள் தயாரிக்கக்கூடிய வீடியோக்களை வெளியிட்டு இருந்தாங்க ஒரு தடவை. அதனால இப்ப அது ஃபுல்லா என்ன ஆயிட்டு இருக்குன்னா சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா இஸ்ரேல் ராணுவம் வந்து போர் நிறுத்தத்துல இருக்கிறதுனால அவங்களுக்கு ரொம்ப சௌரியமா போச்சு. தேவையான பொருளெல்லாம் கிடைச்சிருச்சு, கண்டுக்கிற கால் இல்லைங்கிறதுனால அவங்க அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க, ரெடி ஆயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. நாலாவதா என்ன விஷயம் சொல்றாங்கன்னா, நிறைய பங்கர்களை வந்து சரி பண்ணியிருக்காங்க. மறுபடியும் ரொம்ப மோசமா இருந்தா இடிஞ்சு போனதுலாம் வந்து சரி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இஸ்ரேல் ராணுவத்துக்கு பொறி வைக்கிறதுக்குன்னே ஒரு சில இடங்கள், ஒரு சில பங்கர்கள் வச்சிருந்தாங்க. அந்த பொறி வைக்கக்கூடிய பங்கர்களெல்லாம் சரி பண்ணி மறுபடியும் நிறைய பொறி வச்சுட்டாங்க. ஏற்கனவே வந்து இந்த தற்காலிக நிறுத்தம் வந்தா என்ன ஆகும்னா பொறிகளை வந்து அதிகமா வச்சிருவாங்கன்னு ஒரு பயம் இருந்துச்சு. இப்ப மறுபடியும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இஸ்ரேல் ராணுவம் வரக்கூடிய இடத்தெல்லாம் நோக்கி நிறைய பொறி வச்சுட்டாங்க, கண்ணி வெடிகள் வச்சுட்டாங்க. உள்ள வந்தா வந்து வெடிக்க வைக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய பொறிகளை நிரப்பியிருக்காங்க. அதனால போர் முடிஞ்சு நாங்க உள்ள போனோம்னா கண்டிப்பா எங்களுடைய இராணுவம் பொறிகள்ல தான் சிக்கும்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இதெல்லாம் சொல்லி போட்டு இது எல்லாத்துக்கும் மேல பெண்களை வந்து என்ன பண்றாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய பெண்கள் அவங்க வந்து ஆயுதம் ஏந்தினவங்களா இருக்க மாட்டாங்க, பொதுமக்கள் மாதிரி இருப்பாங்க பாக்குறதுக்கு. அவங்களுக்கும் வந்து சண்டைக்கெல்லாம் சம்பந்தம் இல்லாத மாதிரி இருக்கக்கூடிய பெண்களை என்ன பண்றாங்கன்னா அங்கிருந்து போய் எங்களை நோட்டமிடுறதுக்காக அனுப்பி விடுறாங்க. அவங்க ரஃபா கேட் வரையும் வராங்க. நாங்கெல்லாம் எங்க இருக்கோமோ அந்த எல்லைகள்லாம் வந்து அப்படியே யதார்த்தமா பாக்குற மாதிரி பார்த்துட்டு போய் கள நிலவரத்தை சொல்லிட்டே இருக்கிறாங்க. அதனால எங்களுடைய எல்லா வீக்னஸும் இப்போ அவங்களுக்கு தெரியுது அப்படிங்கிறாங்க. அப்படின்னா பெண்களை வைத்து என்ன பண்றாங்க, உளவு தகவலையும் திரட்டி கொள்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த அஞ்சாறு விஷயத்தையுமே இந்த ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி செஞ்சு முடிச்சுட்டாங்க. போர் நிறுத்தப்பட்டு நாலு வாரம் ஆச்சுன்னா ரெண்டாவது வாரமே இது எல்லாத்தையும் செஞ்சுட்டாங்க. இன்னி போற ஆரம்பிச்சாங்கன்னா எத்தனை வருஷமானாலும் அவங்களால தாக்கு பிடிக்க முடியும். ரெண்டு வருஷத்துக்கு ஆயுதமே தாக்கு பிடிக்க முடியும். இருபதனாயிரம் பேர்த்த சேர்த்திருக்காங்க அப்படின்றாவே போதுமானது. இன்னும் ரெண்டு மூணு வருஷம் ஆனாலும் அவங்க கவலைப்பட போறது இல்லைன்ட்டு. அது போக வந்து அவங்கள்ட்ட ஏற்கனவே ஒரு செட்டப் இருக்குது, அது ஒன்றும் அழிக்கப்படவே இல்லை. அது நல்லா இருக்கிறனால தான் அவங்க வந்து ஆட்களை சேர்த்த முடியுது, ஆயுதங்களை வந்து திரட்ட முடியுது. அப்ப அவங்களே வந்து ஏற்கனவே ரெண்டு வருஷம் ஆனாலும் மூணு வருஷம் ஆனாலும் சமாளிப்பாங்க. அது போக ரெண்டு வருஷத்துக்கு சமாளிக்கிறதுக்கு ஆளு பொருள்லாம் கிடைச்சிச்சுன்னா இனி எத்தனை நாள் ஆனாலும் அவங்கள ஒண்ணுமே செய்ய முடியாது. ஆயுதத்தை கீழே போட வைக்கிறோம், அவங்கள அழிக்கிறோம்னு பேசுறாங்க. அது முட்டாள்தனமான பேச்சுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஆய்வறிக்கையை வந்து சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு ரீசன்லாம் வந்து கரெக்டாக சொல்லியிருக்காங்க. சும்மா சொல்றது வேற, அதை வந்து ரொம்பவே ஆய்வு செஞ்சுதான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, எல்லாமே கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது எல்லாத்துக்கும் மேல எங்களுக்கு முதல்ல பங்கர்ல நூறு சதவீதத்துல முப்பது சதவீதம் தான் நாங்க கண்டுபிடிச்சோம். எழுபது சதவீதம் எங்க இருக்குன்னு நாங்களே கண்டுபிடிக்கல. அக்டோபர் ஏழு எந்த வாகனத்தை கொண்டு வந்து அந்த பொதுமக்களை தூக்கிட்டு போனாங்களோ, சிசிடிவில பதிஞ்சிச்சோ, அதே வாகனத்தை கொண்டு வந்து அந்த பொதுமக்களை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுவரை அந்த வாகனம் எங்க இருந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியாது. அப்படியே புதுசாட்டு இருக்குதுன்னா நாங்க எழுபது சதவீத பங்கர்களை கூட இன்னும் கண்டுபிடிக்காம இருக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த அளவுக்கு தான் வந்து என்ன ஆயிட்டு இருக்குன்னா, காசாக்குள்ள அவங்க வந்து உள்ள இருந்துமே இஸ்ரேல் ராணுவம் சாதிச்சிருக்காங்க.
மேலே இருக்கக்கூடிய பொதுமக்களை அழிச்சாங்க, பில்டிங் அழிச்சாங்க, கீழே இருக்கக்கூடிய ஒண்ணுமே இவங்களால செய்ய முடியலங்கிறத அவங்களே ஒத்துருக்காங்க. அதுலேயும் வந்து இவங்க செஞ்சு போன மிச்ச மீதி எல்லாத்தையுமே இப்ப ரெடி பண்ணியிருப்பாங்க போராளிகள், அது எல்லாமே எங்களுக்கே ஆபத்தானதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஆய்வறிக்கையை கேட்கும் போதே தெரியுது இவங்க எந்த அளவுக்கு ப்ரிப்பேர் ஆயிருப்பாங்கன்ட்டு. அதனாலதான் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் ஒரே தடவையில எல்லா பிணை கைதிகளையும் வெளியிடுறோம், நீங்க ஒரே தடவையில எல்லா சிறை கைதிகளையுமே வெளியிடுங்க, நிரந்தர நிறுத்தத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தைரியமா கூப்பிடுறாங்க. ஏன் ஒரே தடவையிலே வெளியிடுறோம்னு சொல்றாங்கன்னா, வந்தா வா, இல்லாட்டினா நான் சண்டை போடுறதுக்கு ரெடியா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறதுக்காகவே அவங்க இப்படி சொல்றாங்க. நாங்க சண்டைனாலும் நாங்க ரெடி தான், இல்லையா நாங்க வந்து சமாதானம்னாலும் ரெடி தான் அப்படின்னு எல்லாருக்குமே புரியட்டும் அப்படிங்கிறதுக்காக என்ன சொல்றாங்கன்னா, ஒரே தடவையில எல்லாம் முடிச்சுக்கலாம் வாங்க, நாளைக்கே வந்து ரிலீஸ் பண்ணுமா, எல்லாத்தையும் ரிலீஸ் பண்றேன், நீங்களும் ரிலீஸ் பண்ணுங்க, ஒரு கையெழுத்து போடுங்க, இதுக்கு மேல சண்டை இல்லைன்னு சொல்லுங்க அப்படின்னு இவங்க சொல்றாங்கன்னா அந்த அளவுக்கு இவங்க ஸ்ட்ராங்காகவும் ரெடியாகவும் இருந்துட்டு இருக்காங்க. இதுதான் அவங்களுடைய ஆய்வறிக்கை இன்னைக்கு சொல்லியிருக்குது. இதை கேட்டவங்களுக்கே நிறைய பேருக்கு வந்து அதிர்ச்சியா தான் இருக்கும், இந்த அளவுக்கு வந்து இவங்க ரெடி ஆயிட்டாங்களா அப்படிங்கிறது. இதே சமயத்துல நெத்தன்யாகு என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கும்போது, அவர் பேட்டியில நிறைய விஷயங்களை வந்து வளரிட்டு தான் இருக்காரு. அது போக வந்து நேத்து வந்து நோட்டீஸ் போட்டிருக்காங்க காசா முழுவதும். என்ன நோட்டீஸ் போட்டிருக்காங்கன்னா, நிறைய குர்ஆன் வசனங்களை எல்லாம் போட்டுட்டு நிறைய விஷயங்களை எழுதி அரபியில தான் போட்டிருக்காங்க, அங்க இருக்கவங்க எல்லாருக்கும் புரியணும்ட்டு. நீங்க கண்டிப்பா இங்க இருக்க முடியாது, நீங்க இங்க இருக்கிறதுக்கு நாங்க விட மாட்டோம், உங்களுக்கு என்ன ஆனாலும் இந்த உலகம் பார்த்துட்டு தான் இருக்கும், எங்களுக்கு அமெரிக்கா நாடுகள் சப்போர்ட்டா இருக்காங்க, உங்களுக்கு யார் சப்போர்ட்டா இருக்கா? அரபு நாடுகள் கூட உங்களுக்கு சப்போர்ட் இல்லை, எங்களுக்கு தான் சப்போர்ட்டு, எங்களுக்கு தகுந்ததை அவங்க வந்து செஞ்சுட்டு இருக்காங்க, எங்களுக்கு ஆயுதங்களையும் எண்ணெயும் இன்னும் பொருட்களையும் அவங்க தான் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு நீங்க என்ன ஆனாலும் கவலை இல்லை. இன்னி காசா அப்படிங்கிறது ஒண்ணு மேப்லேயும் இல்லாட்டினாலும் இந்த உலகம் வந்து அழுவு போறதில்ல, அதனால காசாங்கிறது ஒண்ணு வந்து வேர்ல்டு மேப்லேயும் இல்லாம தான் போக போகுது. மறுமை வரை உங்களை அழிக்கிறதா எங்களுடைய வேலை, மறுமை வரை உங்களுக்கு காசா அப்படிங்கிறது ஒண்ணு இல்லை அப்படிங்கிறதையும் மறுமை வரை நாங்க அங்க இருப்போம்னு சொல்லிட்டு இஸ்ரேல் சொல்லுது. ஃபர்ஸ்ட் மறுமை வரை இவங்க அங்க இருப்போம்னு சொல்றாங்கன்னா மறுமை வரை காசா மக்கள் அங்கிருந்து வெளியே போக மாட்டோம் தான் சொல்லிட்டு இருக்காங்க. கடைசி வரை மறுமை வரை இவங்களும் சண்டை போட வேண்டியதான தவிர பாக்கி அதுக்காக வந்து காசா மக்கள் போயிருவாங்க, நாங்க தான் மறுமை வரை இருக்க முடியும்னு சொல்லிட்டு இஸ்ரேல் சொல்றது ஏத்துக்கிற மாதிரியே கிடையாது. இவர் இப்படி சொல்லிட்டு இருந்தா இன்னொரு பக்கம் ட்ரம்ப் ட்ரம்ப் என்ன அறிவிப்பு கொடுத்தாருன்னா, ஒரு பில்டிங் கூட காசால இருக்கக்கூடாது, காசாவே அங்க இருக்கக்கூடாது, அதை நான் ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு இப்ப ட்ரம்ப் அறிவிச்சிருக்காரு. எதுக்காகனா நேற்று இஸ்ரேல்ல வந்து நிறைய வந்து பஸ்ஸுகளுக்கு நடுவுல எல்லாம் வந்து குண்டு வெடிப்பெல்லாம் ஏற்பட்டுச்சு அப்படிங்கறனால அதை பத்தி வந்து ப்ரெஸ் வந்து கேட்குறாங்க, இப்படி நடந்துருச்சே வெஸ்ட் பேங்க்ல இருக்கிறவங்க தான் பண்ணாங்களாமே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு வந்து இப்படி சொல்லிட்டு இருக்காங்க. இவங்களெல்லாம் பொறுத்தளவுக்கு காசா அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கவே கூடாது, இல்லைனாலும் உலக மேப்ல யாரும் கேட்க போறதில்ல, நீங்க நம்பக்கூடிய சவுதி கூட எங்களுக்கு தான் ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. பாலஸ்தீனத்துல பாலஸ்தீன மக்கள் தான் மறுமை நாள் வரையும் இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இறைவனே போதுமானவன். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.
ஆனா இவங்களுக்கெல்லாம் இதுக்குன்னே ஒரு பயம் தான். சொல்ல முடியாது. ஒருத்தர் ஒரு மாதிரியே இருக்க மாட்டாங்க.